கேள்வி எழுப்பிய கேள்வி எழுப்பிய மருத்துவர் அவமதித்த தமிழக கண்டிக்கின்றோம் எழுப்பிய மருத்துவர் ஐயாவை அவமதிப்பது நியாயமா அவமதிப்பது முதல்வரே தமிழக முதல்வரே முதல் முதல் சொல் பதில் சொல் சொல் போகுது மானம் போகுது அமெரிக்காவில் தமிழக அரசின் போகுது அமெரிக்காவின் அமெரிக்காவின் ஊழல் பட்டியலில் அமெரிக்காவின் ஊழல் பட்டியலில் தமிழக அரசின் மின்துறை நிறுவனத்தில் இடம்பெற்றிருப்பதை கேட்பது இடம்பெற்று மாட்டோ விடமாட்டோமாட்டோமாட்டோ செய்த அதிகாரிகளை ஊடல் செய்த அதிகாரிகளை ஊடல் செய்த அரசியல்வாதிகளை ஊழல் செய்த நிறுத்தி முதல் முதல் குறித்து கேள்வி எழுப்பிய ஊழல் குறித்து முதல்வர்

கிின்றோம் அமிர்தவாரி கிின்றோம் எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு அரசியலில் தண்டியம் எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு பдилசொல் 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 தமிழக கேள்வி எழுப்புகரோ கேள்வி எழுப்புகரோ கேள்வி குறித்து கேள்வி எழுப்புகரோ கூறணம் குறித்து கேள்வி எழுப்புகரோ மஞ்சமாட்டோ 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 அஞ்சமாட்டோம் அப்பலப்படுத்துவோம் அப்படப்படுத்துவோம் தமிழக அரசின் ஊழலை அரசின் ஊழலை மக்களிடம் அம்பலப்படுத்துவோம் அமலப்படுத்துவோம் அமெரிக்காவினுடைய அரசு அமெரிக்கா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஊழல் பட்டியலில் தமிழக மின்துறை நிறுவனத்தினுடைய இடம்பெற்றுள்ளது பத்திரிகை நிறுவனங்களும் செய்தி நிறுவனங்களும் தமிழக முதலமைச்சரும் ரகசியமாக சென்னையில் சந்தித்தார்கள் என்ற செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து காட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார் ஆணவமாக அதற்கு பதில் சொல்லாமல் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை மருத்துவர் ஐயாவிற்கு வேலை இல்லை என்று சமூக நீதிக்காக போராடி ஐம்பது ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டிற்காக பல்வேறு தியாகங்களை செய்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் அவமதித்திருக்கிறார் நாங்கள் கண்டிக்கின்றோம் ஒரு அரசினுடைய செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்புவதற்கு எந்த துணிமகனுக்கும் உரிமை இருக்கிறது குறிப்பாக எதிர்கட்சி தலைவர்கள் அரசினுடைய செயல்பாடுகள் அரசனுடைய ஊழல் தொடர்பாக கேள்வி எழுப்புவது என்பது ஜனநாயக உரிமை அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்ட கேள்விக்கு தமிழக முதலமைச்சர் ஆணவத்தோடு அதற்கு பதிலளித்திருப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது அரசியலை கடந்து அனைத்து தரப்பு மக்களும் தமிழக முதலமைச்சர் இப்படி பொறுப்பற்ற தனமாக பதிலளித்த வேதனை அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் தமிழக முதலமைச்சருடைய செயல்பாடுகள் குறித்தும் குறித்தும் தமிழக ஊழல் அம்பலப்படுத்துவதற்காக அடையாள போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி தரவினர் இந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நான் அன்போடு உள்ளிடத்தில் தெரிவித்துக் கொள்வது இது ஒரு அரசியலுக்காக நடத்தக்கூடிய நிறுவனத்தினுடைய பெயர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இது குறித்து கேள்வி எழுப்பக்கூடிய தார்மீக உரிமை அனைத்து குடிமக்களுக்கும் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் அதானியும் தமிழக முதலமைச்சரும் சென்னையில் ரகசியமாக சந்தித்தார்கள் என்று ஒரு பிரபலமான நியூ செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டது அதனை தொடர்ந்து சில செய்தித்தாள்கள் அந்த செய்தியை வெளியிட்டார்கள் இதன் தொடர்ச்சியாக தான் அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்க அந்த குற்றப்பத்திரிகையில் அதனுடைய குற்றப்பத்திரிகையினுடைய பேரா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பது ஆகியவற்றில் தமிழக அரசினுடைய நிறுவனத்தினுடைய பெயர் அங்கே இடப்பட்டிருக்கிறது குறிப்பாக பத்தி இருபதில் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள் த கண்ட்ரி தி கண்ட்ரி ஆஃப் இந்தியா கம்ப்ரைஸ்டு நியூமரஸ் ஸ்டேட் அண்ட் ரீஜன்

law of persons that the state government here right to that road the state distribution companies were it is instrumental of the indian government under office and employee bank indo solli vittu para 37 the correct officer authorized promised to pay ஃபார் தி ஆஃப் கவர்மெண்ட் இன் இந்தியா இதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய அடிப்படையான காரணம் இந்தியன் ஸ்டேட் கம்பெனிஸ் டு வித் சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் இந்தியா என்ற நிறுவனத்துடன் இந்த தமிழக அரசு ஜம்மு காஷ்மீர் ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது ஊழல் செய்வதற்காக என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக வேற இருபதில் வேற ஐம்பது வேற ஐம்பதுல பிரைம் ப்ராமிஸ் ஆஃப் டு இந்தியன் கவர்மெண்ட் அபிஷியல் ஜூலை டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஒன் அண்ட் பிப்ரவரி ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி டூ எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் பார் த ஸ்டேட் அண்ட் ரீஜன் ஒரிசா ஜம்மு காஷ்மீர் தமிழ்நாடு சத்தீஸ்கர் அண்ட் ஆந்திர பிரதேஷ் என்டர் இன்டூ அண்ட் அக்ரிமெண்ட் வித் சோலார் எலக்ட்ரிக் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா எஸ்இசிஐ அண்டர் மேனுஃபேக்சரிங் லிங்கிங் ப்ராஜெக்ட் இதுதான் இந்த போராட்டம் நடத்துவதற்கான காரணம் இது குறித்து தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு வருகை பல்வேறு தரப்பை சார்ந்த பெரியோர்களிடம் தமிழகத்தை சார்ந்த பொதுமக்களிடம் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது கொள்வது உச்ச நீதிமன்றத்தினுடைய குற்ற அறிக்கையில் தமிழக அரசினுடைய மின்துறையினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது இதன் பின்னணியில் இருந்தது யார் இதற்கு கையூட்டாக எப்படி இந்த பெயர் உச்ச நீதிமன்ற அதாவது அமெரிக்காவில் இந்த பெயர் இடம்பெற்றது என்கின்ற பொழுது இது குறித்து கவலைப்பட வேண்டியது இது குறித்து விசாரணை நடத்த வேண்டியது இது குறித்து விளக்கம் கேட்க வேண்டியது தமிழ் அரசும் தமிழ்நாடு மின்சுரை நிறுவனமும் செய்திருக்க வேண்டும் ஆனால் ஆய்வத்தி மௌனம் சாதித்து அங்கே வெளியிலே இதை பற்றி பேசாமல் அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த ஊழலை அம்பலப்படுத்துவதுதான் எதிர்க்கட்சியினுடைய வேலை எங்களுடைய கடமை இந்த கடமையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் தமிழக முதல்வர் அவர்களே தமிழக அரசே தமிழக முதல்வருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே உங்களை பார்த்து நாங்கள் கேட்டுக்கொள்வது பத்து ஆண்டுகள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அப்பொழுது இருந்த அரசை பார்த்து என்ன நடவடிக்கை செய்தார் எப்படி கேள்வி எழுப்பினார் எப்படி மக்களிடத்தில் அவர் உரையாற்றினார் என்ற அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இதற்கு தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் இன்னொன்று செய்தியையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன் இந்த ஊழல் தொடர்பாக தமிழக மின்துறை நிறுவனத்தினுடைய ஊழல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு வழக்கறிஞர் எம் எல் ரவி தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார் அந்த வழக்கில் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அட்டார்னி ஆபிஸ் அட் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆப் நியூயார்க் டெப்டி அசிஸ்டன்ட் அட்டார்னி ஜெனரல் நிசாம் மில்லர் டு ஹாவ் செட் இன்டியூஸ்மெண்ட் அகேன்ஸ்ட் தி Mr. Adani, his nephew, and and scam to pay, schemes to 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 pay over 250 billion billion in in right Indian government officials to lie in the investors and to raise the the of dollars and justice even வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த வேளையில் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழக அரசினுடைய அந்த ஊழல் முகத்தை மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்டுவதுதான் என்னுடைய ஒரே நோக்கம் அதை இன்றைக்கு நாங்கள் தமிழகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் இங்கே உயர் நீதிமன்றத்தில் இந்த மாபெரும் ஊழல் உலகமே தமிழக அரசை பார்த்து கேணி செய்யக்கூடிய அளவிற்கு அவமதிக்கப்படக்கூடிய அளவிற்கு தமிழக அரசினுடைய பெயர் அமெரிக்கா குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் இது குறித்து உயர் நாங்கள் ஒரு பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்து மீண்டும் சொல்லுகிறோம் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக ஒரு பொறுப்பான அரசியல் தலைவராக அரசியலில் எந்த பதவியும் வேண்டாம் எம்பி வேண்டாம் எம்எல்ஏ வேண்டாம் அமைச்சர் பதவி வேண்டாம் என்று தியாகம் செய்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் இவருடைய தமிழக முதலமைச்சருடைய கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது பல்வேறு ஆலோசனைகளை சொல்லி கலைஞர் அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கியவர் தான் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆனால் அவரை அவமதிக்கக்கூடிய வகையில் தமிழக முதல்வர் பேசியது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் அனைத்து தரப்பு மக்களையும் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது இனியும் காலம் தவறிக்காமல் உடனடியாக தமிழக முதலமைச்சர் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அதனால் அவர் எந்த விதத்திலும் குறைந்து போக மாட்டார் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுக்கின்ற போது வயது மூப்பின் காரணமாக அல்லது அவசரத்தின் காரணமாக தலைவர்கள் இதுபோன்று தவறான செய்திகளை அல்லது சொல்லக்கூடாத தகவல்களை சொல்வது என்பது சகஜம் ஆனால் அதை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு அதற்கு வருத்தம் தெரிவிப்பதும் அதற்கு மன்னிப்பு கேட்பதுதான் மனித பாண்பு இது ஜனநாயக நாடு இந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் கேள்வி எழுப்ப முடியும் தமிழக முதல்வர் என்பவர் ஒரு சாதாரண சாமானிய குடிமக்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர் அப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சர் ஏன் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று ஆணவத்தோடு பேசியிருக்கிறார் இதை நாங்கள் மீண்டும் கண்மையாக கண்டிக்கிறோம் இந்த போராட்டம் முதல் கட்ட போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நாங்கள் அடுத்த நிலைக்கு சட்ட போராட்டமாக கொண்டு செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு சமூக நீதி பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் அடிப்படையான காரணத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை எங்களுடைய நல போராட்டத்திற்கு ஜனநாயக போராட்டத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியில் என்னோட இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக நிதிப்பேரனுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் மலைத்தேர்தல்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை காவல்துறை நண்பர்களுக்கும் எனது மரமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்